முக்கால் முக்கால் புடி கடலைப்பருப்பு, அரை புடி உளுத்தம்பருப்பு. நீங்கள் இதை விளக்கெண்ணையாக நினச்சிக்கோங்க, ஏன்னா நான் குத்துறது நல்லெண்ணெய். அது ரெண்டு வாட்டிலையும் திருத்திருக்கேன். இந்த பாருங்க, இப்படி வட்டமாகவும் திருத்திருக்கேன், நீளமாகவும் திருத்திருக்கேன். பற்றியா எப்படி வாசனை அடிக்கிறது பற்றியா, இப்படித்தான் குழம்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவார். ஏன்னா அந்த இலையெல்லாம் வெந்து நல்ல வாசனை கொடுக்கும், பித்தத்துக்கு நல்லது. நம்ம ஆத்துல எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாள். அன்றைக்கி எனக்கு அந்த சமையலை முதல் முதல்ல சமையல்னு எனக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் திருச்சி சித்தப்பா தான்.
உங்க சித்தப்பா உங்களுக்கு என்ன செய்ய சொல்லி கொடுத்துருக்காருன்றதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ சூப்பர் ஐடியா, சொல்லுங்க. அதனால இனிமேல் நீங்கள் செவுத்துல இருக்கிற படத்தையும் பார்க்க தவறாதீர்கள். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், விஜயபாரதி அப்படின்னு ஒரு பேர், ரெங்கராஜன் என்கிற விஜயபாரதி. அந்த சித்தப்பா தான் முதல்ல எனக்கு குழம்பு பண்ணுறதுக்கு paruppu kulambu பண்ண சொல்லி கொடுத்தார். அவர் எப்படி சொல்லி கொடுத்தார் அப்படின்னு பார்ப்போம். இந்த பாருங்க, ஒரு புடி துவரம் பருப்பு, ஒரு புடி பயத்தம்பருப்பு, முக்கால் புடி முக்கால் முக்கால் புடி கடலைப்பருப்பு, அரை புடி உளுத்தம்பருப்பு. புரிஞ்சுட்டா? ஒன்று ஒன்று முக்கால் அரை, இந்த ரேஷியோவில் தான் சொல்லி கொடுத்தார். இது இப்போ மொத்தத்துக்கு எத்தனை புடி வந்திருக்கு? ரெண்டே முக்கால் மூணே கால் பொடி வந்திருக்கா? மூணு பேர் சாப்பிட்லாம் அப்படிம்பருது. இல்லைன்னா நாலு பேர் வரைக்கும் கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு இப்படி பருப்பு போடு அப்படின்னு சித்தப்பா சொல்லுவார். இப்போ இதுக்கு ஜலம் குத்துவோம். ஒரு சொம்பு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை சொம்புக்கு ஜலம் விட சொல்வார். குத்தியாச்சு. இப்போ இதை களைஞ்சின்னு தான் வரப்போகிறேன்னா உங்களுக்கு காமிச்சிட்டேன் இவ்வளோ குத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா களைஞ்சாச்சு. இந்த இடத்துல என்ன பண்ணுவார்னா, விளக்கெண்ணெய் நன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் குத்துவார். நீங்கள் இதை விளக்கெண்ணையாக நினச்சிக்கோங்க, ஏன்னா நான் குத்துறது நல்லெண்ணெய். அவர் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் குத்துவார். குத்தி அப்புறம் அதை நம்ம குக்கரில் வச்சுட்டு பார்ப்போம். ஸோ கொஞ்சோண்டு இதுக்கு மஞ்சள் பொடி போடுவார். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அவ்வளோதான். இதை வேக குக்கரில் வேக வச்சுட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம், சித்தப்பா பண்ணுற மாதிரி. அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் குத்திருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், இந்த இடத்துல பச்சை மிளகா இருந்ததுன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இந்த பாருங்க, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு ஐம்பது கிராம் பீன்ஸு, ஒரு ஐம்பது கிராம் கேரட்டு. அது ரெண்டு வாட்டிலையும் திருத்திருக்கேன். இந்த பாருங்க, இப்படி வட்டமாகவும் திருத்திருக்கேன், நீளமாகவும் திருத்திருக்கேன். ஏன்னா சித்தப்பா அப்படி தான் திருத்துவார். ஒரு ஐம்பது கிராம் வெண்டைக்காய், நல்லா நீள நீளமாக அப்படி திருத்தி ஐம்பது கிராம் வெண்டைக்காய். இந்த கிளிமூக்கு மாங்காய் இருக்கும் இல்லையோ, அதில் ஒரு கதுப்பு, ஒரு கதுப்புன்னா ஒரு பக்கம் பரங்கிக்காய் ரெண்டு கீத்து. பாருங்க, நான் வந்து டீஸ்பூனால் தான் போடுறேன். ரெண்டு ஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் போட்டுருக்கேன் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய் பொடி போட்டுருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடுவார் இதை. இந்த இடத்துல நீங்கள் வெங்காயம், முருங்கைக்காய் அதெல்லாம் போடுறதுன்னா போட்டுக்கலாம். என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் இஷ்டம்தான். சித்தப்பா அந்த மாதிரி எந்த காய் கிடைச்சாலும் எல்லாத்தையும் போட்டுருவார். அதில்
அப்படி சொல்ல மாட்டேன். சைன் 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 வதக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். நீ அப்படி சொல்லுவ.
சைன் சைன் தான் வதக்கணும். பாருங்க, ரெண்டு சொம்பு ஜலம் விட்டுருவார். தண்ணியை கொட்டி நின்னா அப்படி கலக்கிடுவார். பத்தியா எப்படி வாசனை அடிக்கிறது பத்தியா, இப்படித்தான் குழம்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவார். அவ்வளோதான். அது கொதிச்சுன்னு இருக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு. முக்கால்வாசி வெந்துடுத்து, அதனால் நம்ம அதுக்கு உப்பு போட்டோம். இந்த பாருங்க, பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சின்னு இருக்கேன். ஏன்னா நம்ம மாங்காய் வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால புளி தேவையில்லை. கரைச்சி நல்லா ரெண்டு சொம்பு வச்சுன்னு இருக்கேன். முதல்ல ரெண்டு ஃபொன் சொம்பு தண்ணி குத்தினோம், இப்போ ரெண்டு சொம்பு புளி ஜலம் குத்திருக்கோம்.
அவ்வளோதான், கொதிக்கட்டும். இந்த பாருங்க, பருப்பு இப்படி வேக போட்டு வச்சுன்னு இருக்கோம். நார்மலாக நம்ம எல்லா பருப்பையும் என்ன பண்ணுவோம், வேக வச்சுட்டு மசிப்போமோனோ. இதை சித்தப்பா மசிக்க வேண்டாம் பார், கொதிச்சோன்னா அப்படியே கொட்டிடணும் அப்படிம்பாரு. அதனால நம்ம இதை மசிக்கலை, அதுவே மசிஞ்ச வரைக்கும் தான். நம்ம ஸ்பெஷல் மசியெல்லாம் கொடுக்கல. இந்த குழம்புக்கு என்ன பேர் வைக்கணுமோ நீங்களே வச்சுக்கோங்க. நான் அதுக்கு சித்தப்பா குழம்புன்னு தான் வச்சுருக்கேன். நீங்கள் நாலு பருப்பு குழம்புன்னு கூட வச்சுக்கோங்க. என்ன பேர் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க.
சுத்தி குழம்புன்னு கூட வச்சுக்கோங்க.
இல்லையே, சித்தப்பா தானே பண்ணார், அப்புறம் எப்படி சித்தி குழம்பாகும்? இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, புளியை கொத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் புளி கொத்தி கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தெரியறதா சித்தப்பா பண்ணுற குழம்புல பருப்பு இப்படி அள்ளல்லா தெரியும். முலாம் பண்ணால் மசிஞ்சு போயிடும்ல, இதில் இப்படி அள்ளல்லா பருப்பு தெரியும். என்ன சித்தப்பா அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், சப்பாத்திக்கு இப்படிதாம்மா இப்படிதாம்மா தொட்டுக்கணும், இதை நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா நம்ம சப்பாத்தி பண்ணுறோம், அந்த சப்பாத்திக்கும் இதையே நம்ம தொட்டுன்னு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லுவார்.
மூக்கை துளைக்கும் வாசனைக்கு அம்மாவின் குழம்பு.
ம், சித்தப்பா குழம்பு.
அது உனக்கு உங்க சித்தப்பா பண்ணி கொடுத்தாரு, எங்களுக்கு எங்க அம்மா தானே பண்ணி கொடுக்குறா.
ஆமாம், ஆனால் இது நல்ல வாசனையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான வாசனையாக வரும். இது சித்தப்பா பண்ண குழம்பு பிரமாதமாக இருக்கும். இது பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ என்னென்னா, அதாவது என்ன எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டே இருக்கா. என்னென்னா உங்களுக்கே தெரியும், நல்லெண்ணெயில் நான் மதுரா, அதாவது மதுரை மதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு யூஸ் பண்ணுறேன். அது நல்லா இருக்குது. நீங்கள் அது மதுரையில் தான் கிடைக்கும், இந்த இந்த சுத்துப்பட்டி ஏரியா தான் கிடைக்கும். இங்கே இருக்கிறவான்னா வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களாம் பெங்களூர் அந்த மாதிரியான வெளியூர்கள்லேருந்து வெளி ஸ்டேட்லேருந்து பண்ணுறா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இதயம் நல்லெண்ணெய் வாங்கிக்கலாம். இது முந்நூற்றி அறுபது ஆகிறது மதுரை. அது வந்து இதயம் வந்து உங்களுக்கு நானூறுரூபா ஆகிறது. ஆனால் நல்ல எள்ளு தான் போட்டால் வாட்டுறா, அதனால நீங்கள் அதில் வாங்கிக்கலாம். அப்புறம் மந்த்ரா வாழையே தான் மந்த்ரா கடலெண்ணெய் போடுறா, அதுவும் நல்லா இருக்குது. இதயம் பிராண்டு தான், அதுதான் நான் மந்த்ரா தான் நான் யூஸ் பண்ணுறேன், அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேங்காய் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நான் எம்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த மதுரை பிராண்டு தான், அதுதான் நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இங்கே தான் கிடைக்கும் அது. அது தேங்காய் எண்ணெய் நீங்கள் அங்கே எது பியூராக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த விவிவி அந்த மாதிரி கூட ஆனந்தம் அந்த பிராண்டில் கூட இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும் அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து நான் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு கால் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணணும்னு நினச்சேன்னா சன்ட்ராப் நன்னா இருக்குது அப்படின்னு சொல்கிறா. விலை வந்து அது இரநூத்தி நாற்பது ரூபா வருது. சன்ட்ராப் நன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்புறம் மந்த்ரா என்ன விலைம்மா?
தேங்காய் எண்ணெய் வந்து மந்த்ரா கடலெண்ணெய் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயாம்.
மந்த்ரா வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. தேங்காய் எண்ணெய் எம்எஸ்ஆர் நானூறுரூவா.
எம்எஸ்ஆர் தேங்காய் எண்ணெய் தான் வாங்குறேன் நான். அந்த எண்ணெயெல்லாம் தயார் பண்ணுறேன் இல்லையா, தலைக்கு தேய்க்கிற எண்ணெய், ஸ்கின் ஆயில் அதெல்லாம் வேறு தயார் பண்ணுறேன். அதனால் நான் அது லிட்டர் நானூறுரூபான்னு தான் வாங்குகிறேன். சில சமயம் நானே ஆட்டிக்கிறேன், தேங்காய் போட்டு செக்கில் கொடுத்து ஆட்டிக்கிறேன். அந்த மாதிரியே நான் செஞ்சுக்கிறேன். இதுதான் ரேட்டு வந்து உங்களுக்கு வேணும்னாக்க வரிசையாக சொல்லிடவா. நல்லெண்ணெய் முந்நூற்றி நாற்பது ரூபா இது மதுரை.
முந்நூற்றி நாற்பது. மதுரை
இதயம் வாங்கினேன்னா நானூறுரூபா ஆகும். மந்த்ரா கடலெண்ணெய் நூற்றி தொண்ணூறு ரூபாயா, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆகுது.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
எம்எஸ்ஆர் தேங்காய் எண்ணெய் நானூறுரூபா ஆகிறது. உங்களுக்கு ரீஃபைண்ட் ஆயில் இரநூத்தி எண்பது ரூபா ஆகிறது. சன்ட்ராப்பு சன்ட்ராப்பு முடியாது அப்படின்னாக்கா ஃபார்ச்சூன் வாங்கிக்கலாம், அது நூற்றி நாற்பது ரூபா ஆகுது. அந்த நாளில் பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாள்னா, ஓகே ஆயில் அப்படின்னு ஒன்று டின்னில் வரும். அந்த டின்னில் கடலை இருக்கிற சமயத்தில் கடலையே ஆட்டிடுவா. கடலையில் இந்த சில சமயம் தீபாவளியில் என்ன பண்ணுவான்னா பட்சணம் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பா. அந்த சமயத்தில் என்ன பண்ணுவான்னா ஓகே ஆயில்னு ஒரு டின் வாங்கிட்டு வருவா. அந்த எண்ணெய் நல்லா இருக்கும். அந்த நாளில் அவள்லாம் அந்த ஓகே ஆயில் யூஸ் பண்ணுவாள். இதில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் நன்னா இருக்குது இந்த பிராண்டெல்லாம். இதயத்தை பொறுத்த வரைக்கும் அவள் நல்ல இதுதான் யூஸ் பண்ணுறா. அது பார்த்தாச்சு நம்ம. இங்கேயே அவளோடது ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையிலே பெரிய ஸ்கூல் இருக்குது. ஒரு அறுபது
இதயம் ராஜேந்திரன் ஸ்கூல்.
இதயம் ராஜேந்திரன் ஸ்கூல், மதுராக்குட்டி நல்லெண்ணெய் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நல்லெண்ணெய் ஸ்கூலில் வந்து அறுபது ஸ்கூலில் ஒரு போட்டி கண்டக்ட் பண்ணியிருந்தா. அதில் மதுராக்குட்டி போய் தென்னாலிராமனை பற்றி இங்கிலீஷில் பேசிட்டு செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தது. போன வருஷம் யூகேஜியில் தென்னாலிராமனை பற்றி ப பேசி செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தது. அதனால எங்களுக்கு அந்த நல்லெண்ணெய் ஸ்கூல் தெரியும். இப்போ நம்ம அதை பேசி முடிக்கிறதுக்குள்ளே இது கொதிச்சுடுத்து. இப்போ நம்ம அதுக்கு கொத்தமல்லி தழை போட்டுருவோம். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா நல்லா போடுவேன் நான் நிறையா. ஏன்னா அந்த இலையெல்லாம் வெந்து நல்ல வாசனை கொடுக்கும், பித்தத்துக்கு நல்லது. நம்ம எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாள்.
வாயும் நாராம இருக்கும்.
இப்படி தான் பண்ணுவாள். அதனால இந்த குழம்பு பண்ணுற அன்றைக்கி என்னன்னு கேட்டேன்னா கரமேது கிடையாது. கரமேது கூட்டெல்லாம் கட்டு, தொகையல், அப்பளம், பச்சடி, அதான் இதுக்கு தொட்டுக்க.
சப்பாத்தி.
அப்புறம் சப்பாத்தி சப்பாத்தி பண்ணுவா. சூப்பராக இருக்கும் சித்தப்பா அப்படி பண்ணி சப்பாத்திக்கு தொட்டுக்க எல்லாம் போட்டு ஒரு நாளைக்கு இப்படி பண்ணுவார். என்னைக்காவது ஒரு நாள் சித்தப்பா பண்ணுவார். அன்றைக்கி எனக்கு அந்த சமையலை முதல் முதல்ல சமையல்னு எனக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் திருச்சி சித்தப்பா தான். அவர் தான் இந்த குழம்பு சொல்லி கொடுத்தார். நீங்கள் நாம இதை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுவே பத்து நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்குமே. அதனால அந்த பாருங்க இந்த இதில் நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்புறம் அதுவே கொதிச்சு கெட்டி ஆகிக்கும். அது பாருங்க ஆஃப் பண்ண அப்புறமும் எப்படி தலை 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 கொதிக்கிறது பற்றில அது பாட்டுக்கு கொதிக்கும்.
உங்க சித்தப்பா உங்களுக்கு என்ன செய்ய சொல்லி கொடுத்துருக்காருன்றதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ சூப்பர் ஐடியா சொல்லுங்க. பாருங்க எப்படி கொதிக்கிறது தெரியறத.
அது மூணுனோன்னு வர சவுண்டு தான் குளு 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 குளுன்னு வரும்.
சுவையான குழம்பு ரெடி. இனிமேல் உங்களுக்கு ஒவ்வொரு சுவராக இந்த மாதிரி வரும். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டென்சில்ஸை வச்சு எல்லாம் வரைஞ்சிருக்கா பத்தில். அதனால இனிமேல் நான் ஒவ்வொரு சவுத்துக்கிட்டே அப்படின்னு நின்றுட்டு உங்களுக்கு காட்டுவேன். ஏன்னா அந்த சவுத்துக்கிட்ட போ, இந்த சவுத்துக்கிட்ட போன்னு. அதனால இனிமேல் நீங்கள் செவுத்துல இருக்கிற படத்தையும் பார்க்க தவறாதீர்கள்.
அதாவது அம்மாவோட சமையல் என்ன ஸ்பெஷல்னு கேட்டாங்கன்னா, நான் இப்ப வெளியில போயிட்டு வந்தேன், அடுத்த தெருவுல வந்து வாசனை வருது. என்னடா இது சும்மா உயர்வு நவிற்சனியில சொல்றாளா அப்படின்னு கேட்டா உண்மை இல்லை, அது அப்படி கிடையாது. உண்மையிலேயே அடுத்த தெரு வரைக்கும் வாசனை வருது. அவ்வளோ பிரமாதமா இருக்கு வாசனை. பார்க்கும்போதே சாப்பிடும் போல இருக்கு. நான் சாப்பிட்டு வந்து ரிவ்யூ போடுறேன்.
சரி, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.